இது thagaval thuli. இன்னைக்கு தகவல் துளியில நமது இந்திய நாட்டினுடைய மூவர்ண கொடியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மூன்று வண்ணங்களை உடைய தேசிய கொடி நமது இந்திய கொடி. மூன்று வண்ணங்களுமே சமமான அளவுல கிடைமட்டமா நம்மளுடைய தேசிய கொடியில அமைஞ்சிருக்கும். மேல் பகுதியில இருக்கக்கூடிய காவி நிறம் தைரியத்தையும் தியாகத்தையும் குறிக்குது. கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பச்சை நிறம் செழுமையையும் நம் நாட்டினுடைய வளத்தையும் குறிக்குது. இடையில இருக்கக்கூடிய வெண்மை நிறம் நேர்மை, அமைதி, தூய்மையை குறிக்குது. நடுவுல இருக்கக்கூடிய கருநீல அசோக சக்கரம் அறவழியையும் அமைதியையும் வலியுறுத்துது. நம்மளுடைய இந்திய தேசிய கொடிய ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா அப்படிங்கிறவரு வடிவமைச்சாரு. விடுதலை இந்தியாவினுடைய முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடியாத்தம், அதாவது வேலூர் மாவட்டத்துல குடியாத்தம்ங்கிற இடத்துல தான் நெய்யப்பட்டுச்சு. இந்த கொடிய ஜவஹர்லால் நேரு அவங்க 15/8/1947 ஆண்டு செங்கோட்டையில ஏத்துனாரு. இந்த கொடி இப்போ சென்னையில இருக்கக்கூடிய புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்துல பொதுமக்களினுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. நமது தேசிய கொடியினுடைய நீள அகலம்னு பார்த்தோம்னா 3:2ங்கிற விகிதத்துல அமைஞ்சிருக்கும். நடுவுல இருக்கக்கூடிய அசோக சக்கரம் 24 ஆரங்களை கொண்டது. நாளைக்கு வேறொரு தகவலோட சந்திக்கலாம்.